குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தாயுமான சுவாமிகள் அருள் செய்த பாடல்களின் மூலமும் உரையும் பார்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் திருவருள் விலாச பரசிவ வணக்கம் என்ற தலைப்பின் கீழ் இருந்த மூன்று பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போறது பரிபூரண ஆனந்தம் என்ற தலைப்பின் கீழ் வரும் பாடல்களும் அதற்கான விளக்கமும். பாடல் நான்கு. வாசா கைங்கரியம் அன்றி ஒரு சாதனம் மனோவாயு நிற்கும் வண்ணம் வாலாயம் ஆகவும் பழகி அறியேன் துறவு மார்க்கத்தின் இச்சை போல நேசானுசாரியாய் விவகரிப்பேன். அந்த நினைவையும் மறந்த போது நித்திரை கொள்வேன். தேகம் நீங்கும் என எண்ணிலோ நெஞ்சம் துடித்து அயருவேன். பேசாத ஆனந்த நிஷ்டைக்கும் அறிவு இலா பேதைக்கும் வெகு தூரமே. பேய்குணம் அறிந்து இந்த நாய்க்கும் ஒரு வழி பெரிய பேரின்ப நிஷ்டை அருள்வாய். பாசாடவிக்குள்ளே செல்லாதவர்க்கு அருள் பழுத்து ஒழுகு தேவதருவே. பார்க்கும் இடம் எங்கும் ஒரு நீக்கம் அற நிறைகின்ற பரிபூரண ஆனந்தமே. வாசா கைங்கரியம் அப்படின்னா வாயினால் செய்யப்படும் பணிவிடை, சாதனம் அப்படின்னா முயற்சி, மனோவாயு அப்படின்னா மனமும் பிராணனும், வாலாயம் ஆகவும் அப்படின்னா படிப்படியாகவும், இச்சை போல அப்படின்னா விருப்பம் இருப்பது போல, நேசானுசாரியாய் அப்படின்னா அவரவர் தன்மைக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்பவனாய், விவகரிப்பேன் அப்படின்னா விரித்து பேசுவேன், நித்திரைனா உறக்கம், தேகம்னா உடல், அயருவேன் அப்படின்னா சோர்வடைவேன், பேசாத ஆனந்த நிஷ்டைக்கும் அப்படின்னா பேசாத பேரின்ப தியானத்துக்கும் அப்படின்னு அர்த்தம். பாசாடவி அப்படின்னா அதாவது அடவி அப்படின்னா காடு, பாசாடவி அப்படின்னா பற்றால் விளையும் பிறவியாகிய காடு, தேவதரு அப்படின்னா கற்பக மரம், பரிபூரண ஆனந்தம் அப்படின்னா எங்கும் நிறைந்த பேரின்பம். பற்றுக்களால் தொடர்ந்து வரும் பிறவியாகிய காட்டுக்குள் செல்லாதவர்க்கு அருளாகிய பழம் பழுத்து சாற்றை ஒழுகவிடும் கற்பக மரமே. பார்க்கின்ற இடங்கள் தோறும் நீக்கமர நிறைந்து விளங்குகின்ற முழுமையான பேரின்பமே. மனத்தையும் பிராணனையும் படிப்படியாக கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பது குறித்து வாயினால் மட்டும் பேசுவேனே தவிர அதற்குரிய முயற்சி எதையும் மேற்கொள்ளாதவன் துறவு நெறியில் விருப்பம் கொண்டு இருப்பவன் போல் கேட்பவர் தன்மைக்கேற்ப விவரித்து பேசுவேன். அந்த நினைவும் மறந்தபோது உறங்கிவிடுவேன். இந்த உடம்பு ஒரு நாள் நம்மை விட்டு நீங்கிவிடும் என்ற எண்ணம் வரும்போது மட்டும் துடிதுடித்து சோர்ந்து போவேன். பேசாத பேரின்ப தியானம் என்பது இந்த அறிவில்லாத பேதைக்கு எட்டாத தூரத்தில் இருக்கும் ஒன்றே. இந்த நாயின் பேய்குணத்தை அறிந்து பெரிய பேரின்ப தியானம் கைகூட ஒரு வழியை கூறி அருளுவாயாக அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள்.